முக்கியமா கொங்கு பகுதிகள்ல தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா கொங்கு பகுதிகள்ல ஒரே சமூகத்தினர் தான் வந்து தேர்தலை முன்னிறுத்தி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தற்போதைய சூழல்ல அங்க எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
தமிழ்நாட்டினுடைய தேர்தலை பொறுத்தளவுல வள்ளுவர் வழியில தான் இருக்கும். வள்ளுவர் என்ன சொன்னாரு? எங்களுடைய தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அந்த மொடக்குறிச்சி தொகுதியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக வர முடியும், உறுதியா முடியும். நீங்க நம்புறீங்களா? முடியும். வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் பணம் இருந்து கொட்டி கிடந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு நியாயமான அடியாட்கள் என்னிடம் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொடக்குறிச்சி தொகுதியில் நான் தான் சட்டமன்ற உறுப்பினர்.
கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே சமூகத்தினர், இப்ப செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரே சமூகத்தினர் சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஒரே சமூகத்தினர் மட்டும்தான் அங்க ஆள முடியுமா? ஏன் இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள் வந்து இருக்குது? அதாவது ஒரு சமூகத்தினரை குறிப்பிட்டு
அப்படின்னு கிடையாது. அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்றார். அதே மாதிரி வட தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். அந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் தான் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள்தான் சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்ய.
இப்போ அதாவது கொங்கு மண்டலத்துல இப்போ யாரு வலிமையா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப வலிமையா நான் சொல்றதுதான் வந்து வைங்களேன். இன்னைக்கு வந்து இப்போ கலைஞர் கருணாநிதி இருக்காரு, அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி அவர் ஆளுமையோடு இருக்காரு? செல்வி ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தாங்க, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேரு? மொத்த வாக்குகள் எவ்வளவு பர்சன்டேஜ்? ரெண்டு பர்சன்ட் தேருமா? தேராது. இருந்தாலும் அவங்க முதலமைச்சரா இருந்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இது நிர்ணயம் பண்றது வந்து பொருள் தான். இதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம். நான்கு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கக்கூடிய, நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. வெங்காய விலையேற்றம் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது அந்த நான்கு மாநிலங்களில். அதே போல கள் தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும், மாற்றி அமைக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப அதே மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு தொகுதியும் அந்த கட்சிக்கு வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். இப்போ இந்த கொங்கு மண்டல தொகுதி வந்து திமுகவுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா?
திமுகவுக்கு இப்போதைக்கு வந்து பாதகமாகத்தான் இருக்கின்றதா என்பது என்னுடைய கருத்து. அண்ணா திமுகவுக்கு சாதகமாகத்தான் அனைத்து தொகுதிகளும் கடந்த தேர்தலில் இருந்தது, ஒரு சில தொகுதிகளை தவிர கொங்கு மண்டலத்தில். ஆனா இப்போதும் நிலைமை அப்படித்தான் இருக்கின்றது. மாறுதல் பெரிய அளவில் வரவில்லை. ஆனா திமுக எதை நம்பி இருக்காங்கன்னா பணத்தை நம்பி இருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கல் பேரியக்கத்தின் தலைவர் கல் நல்லசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பை நோக்கி தான் இருக்குது. அதுவும் இல்லாம முக்கியமா கொங்கு பகுதிகளில் தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா கொங்கு பகுதிகளில் ஒரே சமூகத்தினர் தான் வந்து தேர்தலை முன்னிறுத்தி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தற்போதைய சூழல்ல அங்க எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி எங்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
தமிழ்நாட்டினுடைய தேர்தலை பொறுத்தளவுல வள்ளுவர் வழியில தான் இருக்கும். வள்ளுவர் என்ன சொன்னாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருள் இல்லா போனா அங்க வேலை இல்லை, பொருள் இல்லா போனா இங்க வேலை இல்லை. தேர்தல் அங்க நடக்குதா இங்க நடக்குதா? இங்க நடக்குது, இந்த உலகத்தில் நடக்குது, அதுவும் தமிழ்நாட்டில் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதுக்கு என்ன வேணும்? பொருள் வேணும். யார் பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்காங்களோ, எந்த கட்சி மேம்பட்டு நிக்குதோ அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. நான் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறேன். எங்களுடைய தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அந்த மொடக்குறிச்சி தொகுதியில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக வர முடியும், உறுதியா முடியும். நீங்க நம்புறீங்களா? முடியும். வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் பணம் இருந்து கொட்டி கிடந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு நியாயமான அடியார்கள் என்னிடம் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மொடக்குறிச்சி தொகுதியில் நான் தான் சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட பணம் குவிந்து கிடந்தால் அதை பரவலாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கொண்டு போய் வாக்காளர் கைகளில் சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு நியாயமான நம்பிக்கையான அடியாட்கள் என்னிடம் இருந்தால் நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். இந்த சுழற்சியில தான் வந்து ஒட்டுமொத்த உலகம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அல்ல, நேத்தல்ல, நாளையும் இதுதான் நடக்கும்
கண்டிப்பா சார். இப்ப என்ன காரணம்னா கொங்கு கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே சமூகத்தினர், இப்ப செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரே சமூகத்தினர் சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. ஒரே சமூகத்தினர் மட்டும்தான் அங்க ஆள முடியுமா? ஏன் இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள் வந்து இருக்குது? அதாவது ஒரு சமூகத்தினரை குறிப்பிட்டு
அப்படின்னு கிடையாது. அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். அதே மாதிரி வட தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்றார்கள். அந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் தான் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்கள்தான் சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள். அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல எடுத்திருந்தா எடுத்துக்கிட்டா அங்க முக்குலத்தோர் அதிகமா இருக்காங்க, நாடார் அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் அதிகமா இருக்காங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டப்பேரவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள். இது எல்லா இடங்கள்லயும் தமிழ்நாடு முழுவதும் பரவலா நடக்கக்கூடிய ஒன்றுதான்.
இப்போ அதாவது கொங்கு மண்டலத்துல இப்போ யாரு வலிமையா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப வலிமையா நான் சொல்றதா ஒண்ணு வைங்களேன். இன்னைக்கு வந்து இப்போ கலைஞர் கருணாநிதி இருக்காரு, அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி அவர் ஆளுமையோடு இருக்காரு? செல்வி ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தாங்க, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேரு? மொத்த வாக்குகள் எவ்வளவு பர்சன்டேஜ்? ரெண்டு பர்சன்ட் தேருமா? தேராது. இருந்தாலும் அவங்க முதலமைச்சரா இருந்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா இது நிர்ணயம் பண்றது வந்து பொருள் தான். இதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் கருணாநிதி அவர்கள், அவர் வந்து திருவாரூர் இருந்து சென்னைக்கு வந்தார் இல்லையா? அவர் வரும்போது அவருடைய பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் என்ன? என்ன பேரு? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பெற்றவர்கள் பெரியவர்கள் வைத்த பெயர் என்ன? தட்சிணாமூர்த்தி. என்ன பேரை மாத்திக்கிட்டாரு? கருணா நிதி. அதை பின்பற்றி உதயநிதி, கலாநிதி, இன்பநிதி, உதயநிதி, அறிவு நிதி, இப்படி பல பேர்கள் நிதி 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 நிதின்னு வச்சுக்கிட்டாங்கல்ல. நிதி தான் முன்னிறுத்துறாங்க. வள்ளுவர் வழிதான், அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு உலகம் இல்லாக யாங்கு. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும். காரல் மார்க்ஸ் பொதுவுடைமை தத்துவத்தை மண்ணில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது வச்ச பேர் என்ன? கேபிட்டல், மூலதனம், துட்டு. அதான் முன்னிறுத்துறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இடதுசாரிகள்லாம் கம்யூனிஸ்ட் கொள்கையை விட்டுட்டு எல்லாம் கார்பரேட்டுகளா மாறிட்டாங்கல்ல, எல்லாம் இதை முன்னிறுத்தான். ஆக அதுல ஆளுமையோட ஆதிக்கம் செலுத்துகின்றவர்கள் வெற்றி பெறுவார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை எப்பவோ அறிவிக்க போறாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறிவிக்க போறாங்க. இருபத்தி அஞ்சுலயே நெப்போலியன் சொன்ன மாதிரி ஆங்காங்கே துருப்புக்களை நிறுத்தி வைத்து விட்டால் துப்பாக்கியை துவக்க வேண்டிய அவசியமே இருக்காது என்ற அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே அங்கங்க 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 நாணயமான நம்பிக்கையான இடங்களில் பணங்களை கொண்டு வைத்து விட்டார்கள். பணத்தை அங்கெல்லாம் கொண்டுட்டு போயிட்டாங்க.
நாளைக்கு தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்தால் அவர்கள் சிக்க மாட்டார்கள். சிக்குவது யாரு? எதை அங்க மாதிரி ஆடு மாடு வாங்குறதுக்கு சந்தசாரிக்கு போறவங்க, திருமணத்தை முன்னிறுத்தி துணி எடுக்கிறதுக்கு நகை வாங்குறதுக்கு நகரங்களுக்கு போறவங்க. அப்படிப்பட்ட நாங்க தான் சிக்குவோம், அகப்படுவோம் தேர்தல் ஆணையத்தினுடைய கைகள்ல. ஐம்பதாயிரத்துக்கு மேல வச்சிருந்த பணத்தை பறிமுதல் பண்றோம் அப்படின்னு பறிமுதல் பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் சிக்க போறது இல்லை, அவங்க விஞ்ஞான முறைக்கு போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து பணம் தான் வெல்லும், அதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். இன்னைக்கு வரக்கூடிய தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும். இதைத்தான் வள்ளுவரும் பதிவு பண்றார். கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. யமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் எதிரணியில் இருப்பவர்கள் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி. இன்னைக்கு எதிரணி வந்து மூணு நாளா பிரிஞ்சு நின்னாங்கன்னா வெற்றி வந்து திமுகவுக்கு தான். ஒரு காலகட்டத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராகும் வாய்ப்பு இருந்தது. அப்ப செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? வைகோ போன்றவங்களை எல்லாம் தூண்டி விட்டு திருமாவளவனை எல்லாம் சேர்த்தி விஜயகாந்த் சேர்த்தி அஞ்சு பேருக்கு சேர்த்தி சிபிஐ சிபிஐஎம் பஞ்சபாண்டவர்கள்னு பேர் வச்சு அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு சோறாகிறதுக்கு ஒருத்தர் வேணும்னு சொல்லி தமிழ் மாநில காங்கிரஸ் இழுத்து ஜி கே வாசன் இழுத்து திரௌபதியாக்கி தேர்தலை சந்திச்சாங்க பஞ்சபாண்டவர் அணின்னு சொல்லி. அந்த மக்கள் நல கூட்டணிங்கிற அணி பிரிஞ்சதுனாலதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வர முடியல. அப்படி பிரிச்சிருவாங்க. பிரித்தாலும் சூழ்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் அரசியல். அமைச்சனுக்கு இலக்கணம் சொல்லும் போது அதான் சொல்றாங்க, பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் பொறுதலும் வல்லது அமைச்சு. இன்னைக்கு எதிரணியில் இருப்பவர்களை பலவாறாக பிரித்து தேர்தலை சந்தித்தால் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும். இதுதான் நடைமுறை. எங்களை பொறுத்த அளவுல நாங்க ஒரு துருப்பு சீட்டு வச்சிருக்கிறோம். அந்த துருப்பு சீட்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும் கட்டாயமா. ஆனா பல பேர் நம்ப தயாரா இல்ல, ஆனா நம்பித்தான் ஆக வேண்டும். என்னன்னா, உங்களுக்கு நினைவு இருக்காது, நீங்க எல்லாம் கொஞ்சம் இள வயசு. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கக்கூடிய, நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. வெங்காய விலையேற்றம் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது அந்த நான்கு மாநிலங்களில். அதே போல கள் தடை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும், மாற்றி அமைக்கும். இதற்காக நாங்க சிலதையெல்லாம் செய்ய போறோம். இப்போ வரக்கூடிய டிசம்பர்ல திருச்சியில கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை தமிழ்நாடு கள் இயக்கம் நடத்தவிருக்கின்றது. அந்த மாநாட்டுக்கு பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் போன்றவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்படுவார்கள். ஏன் நிதிஷ்குமார் அழைக்கிறோம்னா, பீகார்ல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. குற்ற ஆவண பதிவில் அங்கே குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி இரண்டுமே உயர்ந்திருக்கின்றது. இது பெருமையாக இருக்கின்றது இல்லையா? அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. ஆனால் அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. கள்ளச்சாராய மரணங்களுக்கு நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் மரணங்களை அது ஊக்குவித்ததாக இருக்கும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் மரணங்கள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயை வள்ளல் போல் வாரி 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 வழங்கியது. அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசு மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தலை குனிவு ஆகும். இந்த தலை குனிவு போக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்ற லட்சிய நோக்கில் இந்த கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கட்டாயம் இந்த மாநாட்டுக்கு இருந்தே தீரும்.
கண்டிப்பா சார், அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனாலும் கூட இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா வலுவான கூட்டணி வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா திமுகவோட கூட்டணி இப்ப வலுவா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். ஆனா எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி எதுவுமே வலுவா இல்லை. எப்படி திமுகவை வீழ்த்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது கூட்டணி எப்படி மாறும்னா, நீங்க நாலடியார்னு ஒரு இலக்கியம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கியம். அது ஒரு சமண இலக்கியம். அதுல வந்து ஒரு பாடல் இந்த கூட்டணியை பத்தியே சொல்லியிருக்காங்க. விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துளக்கர நாடின் வேறல்ல, விளக்கொளியும் நிஜகற்றகன்னே அருமே, அவர் அன்பும் கையகற்றகன்னே அரும். ஒரு விளக்கினுடைய வெளிச்சம் எது வரல இருக்கும்? விளக்குல எண்ணெய் இருக்கு வரலும். விளக்குல எண்ணெய் இல்லாம போனா வெளிச்சம் காணாத போயிடும். ஒரு விலைமகளோட தொடர்பு எது வரல இருக்கும்? கையில காசு பணம் இருக்கணும், உடல்ல வலுவு இருக்கணும், மனசுல தெம்பு இருக்கணும். இது இருந்தா தான் ஒரு விலைமகளோட தொடர்ந்து அந்த தொடர்பு இருக்கும்.
அதே மாதிரி ஒரு கட்சி ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னா கொள்கை அடிப்படையில கூட்டணிங்கிறது இல்லவே இல்லை. எந்த ஒரு கட்சிக்கு கொள்கைங்கிறது கோவண துணி நூல் அளவு கூட கிடையாது. ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய கொள்கை என்னன்னா, தானும் பொருளீட்ட வேண்டும், தன்னை நம்பி வந்து நிற்பவர்களை பொருளீட்டு விட வேண்டும். இதுதான் இலக்காக வைத்து அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சிக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருந்து அந்த கட்சியிடம் கொள்ளையடித்த பணம் குவிந்து கிடந்தால் எல்லா கட்சிகளும் போய் கூட்டணி சேர்றதுக்கு துடிப்பாங்க. அதே மாதிரி ஒரு கட்சியினுடைய செல்வாக்கு குறைந்து பணம் அவர்களிடம் இல்லாமல் போனால் கோர்ட்டுவாரா இருந்து செருப்பு கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் கூட்டணி. விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துலக்கர நாடின் வேறல்ல, விளக்கொளியும் நெய்யகற்ற கண்ணே அருமே, அவர் அன்பும் கையகற்ற கண்ணே அரும். அந்த பாடல் மாதிரிதான் கூட்டணி வந்து நேத்துக்கு இருந்தது, இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்கும். இதுதான் உண்மை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய சட்டாம்பிள்ளைன்னு யார சொல்றோம்? அமெரிக்காவை சொல்றோம். ஏன் சொல்றோம்? அமெரிக்கா பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு கட்சிக்கிட்ட கொள்ளையடித்த பணம் குவிஞ்சு கிடந்ததுன்னா அந்த கட்சியோட கூட்டு சேர்றதுக்கு எல்லா கட்சியும் துடிப்பாங்க. அந்த கட்சிக்கிட்ட கொள்ளையடிச்சு பணமும் இல்லை, மக்களுடைய செல்வாக்கு வெகுவா இல்லைன்னா அப்புறம் கோர்ட்டுவார செருப்பு தான் கழட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க, அணி மாறிட்டே இருப்பாங்க. அணி மாறுவது என்பது இன்று நேற்று அல்ல, ராமாயண காலத்திலேயே அணி மாறி இருக்காங்க. விபீஷணன் ராவனுடைய தம்பி தட்டி கேட்டேன், அண்ணா நீ அடுத்தவனுடைய மனைவி ராமனுடைய மனைவி கவர்ந்து வந்து அசோகவனத்துல சிறை வச்சிருக்கிறையே, இது தவறு இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே அவன் துரத்தி விட்டான். உடனே அவன் ராமன் பக்கம் போய் சேர்றான் சேர்றான் எதிரணியில. எதிரணியில போய் சேர்ந்த உடனே ஏராளமான சொத்துக்களை வந்து ராமன் வந்து விபீஷணன் கொடுக்குறாப்புல. போருக்கு பிறகு இலங்கை அரசாட்சியையும் விபீஷனுக்கே கொடுக்குறாப்புல. அன்னைக்கே தரப்பு மாதிரி கட்சி மாதிரி போயிருக்காங்க இதிகாச காலத்திலேயே. இதைத்தான் வள்ளுவரும் சொல்றாரு, கட்சி மாறி தரப்பு மாறி போறது தவறு இல்லைன்னு வள்ளுவரும் பதிவு பதிவு பண்றாரு. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொழல். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொழல். அடுத்த தரப்புல இருந்து அங்க ஒத்து வராம கட்சி மாறி தரப்பு மாறி தன்னிடம் வந்தவனுக்கு தன்னிடம் கட்சியில் சேர்ந்தவனுக்கு உரிய இடம் கொடுத்து தக்க மரியாதை கொடுத்து தக்க சன்மானம் கொடுத்து தக்க வைத்துக் கொள்ளுங்கிறாரு. அடுத்த தரப்புல அடுத்த கட்சியிலிருந்து கட்சி மாதிரி வந்திருக்கிறார். உரிய மரியாதை கொடுத்தாத்தான், சன்மானம் கொடுத்தாத்தான், மதிப்பு கொடுத்தாத்தான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் சொல்லுவேன்.
அந்த தலைமையினுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உரிய மரியாதை கொடுத்தா தான் சொல்லுவாங்க, இல்ல அவன சொல்ல மாட்டாங்க. ஆகவே தரப்பு மாதிரி வந்தவர்களுக்கும் கட்சி மாதிரி வந்தவர்களுக்கும் உரிய மரியாதை, சன்மானம், பதவி கொடுங்கிறாரு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு திமுகவுல அமைச்சரவையில எட்டு பேர் கட்சி மாதிரி வந்தவங்களா இருக்காங்க. தரப்பு மாதிரி வந்தவங்க தான் எட்டு பேர் அமைச்சர். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில இதுவும் வள்ளுவர் வழிதான், இதிகாச பாதைதான்.
கண்டிப்பா சார். இப்ப அதே மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு தொகுதியும் அந்த கட்சிக்கு வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். இப்போ இந்த கொங்கு மண்டல தொகுதி வந்து திமுகவுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா?
திமுகவுக்கு இப்போதைக்கு வந்து பாதகமாகத்தான் இருக்கின்றதா என்பது என்னுடைய கருத்து. அண்ணா திமுகவுக்கு சாதகமாகத்தான் அனைத்து தொகுதிகளும் கடந்த தேர்தலில் இருந்தது, ஒரு சில தொகுதிகளை தவிர கொங்கு மண்டலத்துல. ஆனா இப்போதும் நிலைமை அப்படித்தான் இருக்கின்றது. மாறுதல் பெரிய அளவில் வரவில்லை. ஆனா திமுக எதை நம்பி இருக்காங்கன்னா பணத்தை நம்பி இருக்காங்க. அந்தந்த நேரத்துக்கு நாங்க தான் கேட்கிறோமே, தேர்தல் வந்துட்டா என் ஓட்டு எவ்வளோ ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசி வாங்குறத வாங்கிட்டு தானே வாக்குச்சாவடிக்கு போறோம். அவங்க கொடுக்காம போனா, நாங்க வாங்காம போனா, நாங்க வாக்குச்சாவடிக்கே பலர் போறதே இல்லையே, வாக்களிக்கிறதே இல்லையே, ஜனநாயக கடமை செலுத்துறதே இல்லையே. அந்த நேரத்துல வாக்குச்சாவடிக்கு போன நேரத்துல வாக்குச்சாவடியில வரிசையில் நிற்கும் போது யாராச்சும் குவாட்டரை கொண்டு வந்து கொடுத்துட்டா யாரு குவாட்டரை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு குத்திட்டு போறோம். இதுதானே எங்களுடைய மனோபாவமா இருக்குது. இதுதானே எங்களுடைய அறியாமை வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க சுதந்திர இந்தியாவுல நெடுங்காலமா. ஆக நாங்கள்லாம் செம்மறி ஆடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இது இந்த கட்சி அந்த கட்சின்னு பாகுபாடு கிடையாது. நீ நானு ஒண்ணு, மக்கள் வாயில் மண்ணுன்னு தான் வெளுத்து வாங்குறாங்க. எந்த கட்சி பணம் கொடுக்கறது இல்ல, எல்லா கட்சியும் பணம் கொடுக்குறாங்க. ஒரு சில கட்சி கொடுக்கறது இல்ல, காரணம் அவங்க கிட்ட பணம் இல்ல, கொடுக்குற அளவுக்கு இல்ல. சிலர் அள்ளி கொடுக்குறாங்க, சிலர் கிள்ளி கொடுக்குறாங்க. அள்ளி கொடுப்பவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள், கிள்ளி கொடுப்பவர்கள் வைப்பு தொகையை வாங்குகின்றார்கள். அதுவும் கொடுக்காதவர்கள் அந்த வைப்பு தொகையை இழக்கின்றார்கள். இதுதான் இந்திய ஜனநாயகம்.
கண்டிப்பா சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாதிரியான தொகுதிகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். கொங்கு மண்டல தொகுதி பத்தி
அப்புறம் இன்னொன்னு இன்னொன்னு வெற்றி தோல்வி நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இருக்குது, தேவையற்ற இலவசம். இன்னைக்கு எல்லாம் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தினா தான் நாங்க வந்து ஓட்டு போடுவோம், இல்ல ஓனா போட மாட்டோம். இப்ப தேவையற்ற இலவசங்களை தான் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ தேவையற்ற இலவசங்கள் கூடாதுன்னு சொல்லி முதல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டெல்லியில வந்து தேர்தல் வந்தது. என்ன பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு மகளிர் உரிமை தொகைன்னு அறிவிச்சாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, ஆட்சி புடிச்சுக்கிட்டாங்க. எல்லாரும் முன்னிறுத்துறாங்க, இப்போ போட்டி போட்டுக்கிட்டு முன்னிறுத்துறாங்க. தேவையற்ற இலவசங்கள் தேவையில்லைன்னு சொன்னவங்க எல்லாம் இப்ப கையில் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க தான் அதிகமா கொடுக்குறாங்க. எந்த பெண்மணி வந்து நான் பேருந்துல வந்து கட்டணம் இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்று ஒத்த காலில் நின்னாங்க, போராடினாங்க? இல்லவே இல்லையே.
இல்ல மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு யார் கோரிக்கை வச்சாங்க? யார் போராடினாங்க? இல்லையே. வண்ண தொலைக்காட்சி வேணும்னு யார் கேட்டோம்? மிக்சி வேணும்னு யார் கேட்டோம்? மின்விசிறி யாருன்னு கேட்டோம்? கிரைண்டர் யார் வேணும்னு அழுதோம்? இல்லையே. அவங்களா பார்த்து கொடுத்தது தானே. எதுக்கு? எங்களுடைய அறியாமை அறுவடை பண்றதுக்கு. எங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணணும், அதை வாக்கா மாத்தணும், ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், அகப்பட்டதை சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பத்தை கொண்டுகிட்டு வரணும். ஒற்றை இலக்கை நோக்கி பயணிக்கிறாங்க, அதில் வெற்றியும் பெறுகின்றார்கள். ஆனால் வாக்காளர்கள் பயனாளிகளாகி எங்களுடைய நிலைமை என்ன? தரித்திரம் தான் தாண்டவமா.
கண்டிப்பா சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு, சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கொங்கு மண்டல தொகுதி குறித்தும் பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகள் குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.